தமிழ் சமூகம் எதை சொன்னதோ அதை இஸ்லாம் மறு அறிமுகம் செய்தது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மனிதர்கள் அனைவரும் சமம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் கடைசி அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாவின் போது உரையாற்ற மனிதர்கள் அனைவரும் சமம், யாரும் யாரை விட உயர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது. அதை இன்றைய வரைக்கும் நிதர்சனமாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இடம் இறை இல்லம். வேற எங்கேயாவது கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்கும் முஸ்லிம்கள்ட்டயே, ஆனா இறை இல்லத்துல அதுக்கான வாய்ப்பே கிடையாது. உலகத்தினுடைய இறுதி நாள் வரையிலும் சரி எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. இது உலகத்துக்கே பிரகடனம் செய்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டிக்ளேர் பண்ணப்பட்ட சர்வதேச மனித உரிமை பிரகடனம் ஏற்றுக்கொண்டது. நூல் எழுதுவது, இலக்கிய விழாக்கள் நடத்துவது, கதை, கட்டுரைகள், கவிதைகள், இதெல்லாம் வந்துட்டு மனிதர்களுடைய இதயத்தோடு மிக நெருக்கமான ஒரு துறை அது இலக்கியத்துறை. மனித உள்ளங்களை பண்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான ஒரு ஆயுதம் என்னன்னா அது இலக்கியம். அப்ப வாசிப்பு ஒரு மனிதனுடைய நிலையை உயர்த்தும், மாற்றி உயர்த்தும், மாற்றி பின்னுக்கு கொண்டு போகாது. ஒரு புத்தகம் வாசிக்கின்ற போது ஒரு ஸ்டெப் மேல போகும், அடுத்த புத்தகம் வாசிக்கும் போது அடுத்தடுத்த ஸ்டெப் மேல போகும். இப்படி பண்பாட்டை, பழக்க வழக்கத்தை, அறிவு நிலையை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய திறன் புத்தகத்திற்கு இருக்குது, வாசிப்புக்கு இருக்கிறது. அந்த வகையில பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு காலத்திலும் வாழக்கூடிய சமூகம் கடைநிலை மனிதர்கள் வரைக்கும் கவனப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறோம். சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா வேற எந்த வாய்ப்பும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்தா தான் சமூக மாற்றம் ஏற்படும். மதுவை நிறுத்திட முடியுமா? சாதாரணமா கணக்கு போட்டு திட்டம் வகுக்கக்கூடியவர்களிடம், பாலிசி மேக்கர்ஸ்ட போய் நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா it's not possible அப்படின்றாங்க ஒரே வழியில. அது யாரால முடியும்? யார் அல்லாஹ்வுடைய தூதரை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய ஆட்சி முறையை பார்த்திருக்கிறார்களோ, பின்னால் வந்த கலீஃபாக்களுடைய ஆட்சி முறையை பார்த்திருக்கிறார்களோ, அங்கெல்லாம் எப்படி மது தடை செய்யப்பட்டிருந்தது, உலகத்தின் தலை சிறந்த வல்லரசுகளாக எப்படி அந்த ஆட்சி இருந்தது, இதையெல்லாம் படிக்கின்ற படிக்கின்ற மக்களால் அவர்களால் மட்டும்தான் அந்த மதுவை நிறுத்த முடியும். வட்டியை ஒழிக்க முடியுமா? உலக அழிகிற காலம் வரைக்கும் ஒழிக்க முடியாது. ஆனா வட்டியிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும். அப்ப இந்த மாதிரியான சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஒரு உலகளாவிய பிரகடனம் நடைபெற்றது, Universal Declaration on Human Rights. மனித உரிமைகள் தொடர்பாக சர்வதேச பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்டது, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு. அந்த சர்வதேச பிரகடனம் உருவாகிறதுக்கு சோர்ஸாக இருந்தது எது?
எங்கே அது கொடுக்க முடியும்? மனித உரிமைகள், ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் சமம் என்று யார் நினைக்கின்றார்களோ, சித்தாந்தத்தால் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் உலகத்திற்கு மனித உரிமைகளை கொடுக்க முடியும். ஐரோப்பிய நாடுகள் அது வெளியிட்டிருக்கின்றன, அது அறிவிப்பு செஞ்சிருக்கிறது ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பாக. ஆனா ஐரோப்பிய நாடு, ஐரோப்பிய சமூகத்தினுடைய சித்தாந்தம் அதுவா என்றால் அது கிடையாது. உலகத்திலேயே மனிதர்கள் அனைவரும் சமம். பிறப்பால், நிறத்தால், சாதியால், எதுவால், பொருளாதாரத்தால், சமூக வாழ்வால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது. அவருடைய பண்பாட்டினால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வகைப்படுத்தப்படலாம். அவருடைய பழக்க வழக்கத்தினால். தமிழ் சமூகம் எதை சொன்னதோ அதை இஸ்லாம் மறு அறிமுகம் செய்தது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மனிதர்கள் அனைவரும் சமம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் கடைசி அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாவின் போது உரையாற்ற மனிதர்கள் அனைவரும் சமம், யாரும் யாரை விட உயர்ந்தவர் கிடையாது, தாழ்ந்தவர் கிடையாது. அதை இன்றைய வரைக்கும் நிதர்சனமாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இடம் இறை இல்லம். வேற எங்கேயாவது கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்கும் முஸ்லிம்கள்ட்டயே, ஆனா இறை இல்லத்துல அதுக்கான வாய்ப்பே கிடையாது. உலகத்தினுடைய இறுதி நாள் வரையிலும் சரி எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. இது உலகத்துக்கே பிரகடனம் செய்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டிக்ளேர் பண்ணப்பட்ட சர்வதேச மனித உரிமை பிரகடனம் ஏற்றுக்கொண்டது. அவர்களால் அவர்களுடைய சோர்ஸ்ல இருந்து அதை சொல்ல முடியாது. ஐரோப்பிய சமூகம் வந்துட்டு மிகுந்த ஏற்றத்தாழ்வு மிக்க சமூகம். தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ஒரு பிரிவினர் காமன்ஸ், ஐந்து விழுக்காடு எலைட் செக்டார் என்று உலகத்திலேயே மிகப்பெரிய வேற்றுமை அந்த வேறுபாடுகளை நிலைநிறுத்திய சமூகம் ஐரோப்பிய சமூகம். அவர்களிடமிருந்து எப்படி இந்த இந்த கருத்து வரும்? அதனால மனித உரிமைகளை மதிக்கணும், சமம் என்ற சிந்தனையை வேறு எங்கேயும் சொல்ல முடியாது. அது தமிழ் மரபுல இருக்கிறது, இஸ்லாத்துல இருக்கிறது. அதனாலதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திற்கு தமிழகத்திற்கு இஸ்லாம் அறிமுகமாகின்ற போது திருவிழாவில் காணாமல் போன தன் குழந்தையை எப்படி ஒரு தாய் கட்டி அரவணைத்துக் கொள்வாரோ அதே போல அரவணைத்துக் கொண்டார்கள் தமிழர்கள். காரணம் என்ன? சமத்துவம், சமத்துவம். இந்த உலகத்தினுடைய இறுதி நாள் வரைக்கும் முஸ்லிம்களை தலைநிமிரச் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு கருத்தியல் முஸ்லிம்களுக்கே சொந்தமானது சமத்துவம். அனைவரும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம். கொஞ்ச நெஞ்சமல்ல இஸ்லாம் இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய பொது வாழ்வுக்கான திட்டங்கள், பொது வாழ்வுக்கான கருத்தியல்கள். ஆன்மீக ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உலமாக்கள் பேசுவாங்க. சமூக அரசியல் பொருளாதார நிலைகளிலே என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கிறது? வட்டியை தடை செய்து, வட்டியின் மூலமான பொருளாதாரத்தை அறவே தடை செய்து மகத்தான சாம்ராஜ்யங்களை கட்டமைத்திருக்கிறது.
அது மட்டுமா, சமூக வாழ்வு எப்படி இருக்கணும்? இரண்டு மூன்று சம்பவங்களை சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். சமூகத்துல அதிகாரத்துக்கு வரக்கூடியவர்கள், ஒரு மொஹல்லாவினுடைய தலைவர் எப்படி இருக்கணும், ஒரு மாவட்டத்தினுடைய கலெக்டர் எப்படி இருக்கணும், ஆட்சியாளர் எப்படி இருக்கணும், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி எப்படி இருக்கணும். அறுநூத்தி முப்பத்தி ஆறுல அன்றைய உலகத்தினுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த ரோம பேரரசு, இன்னொன்று பாரசீக பேரரசு. ஒரு பக்கம் வடபுறம் ரோம பேரரசு, கிழக்கு பக்கம் பாரசீக பேரரசு. இந்த இரண்டு மாபெரும் பேரரசுகளில் புதிதாக துளிர்விட்டு உருவாகி வந்த முஸ்லிம் சமூகம் அப்பதான் புதுசா துளிர்விட்டு வந்திருக்கிறது. இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான் ஆச்சு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை எடுத்து, எந்தவித பண்பாடும் இல்லாமல் இருந்த மக்களை வாழ்வியல் ரீதியாக, ஆனால் தாங்கள் தான் உலகத்தின் தலை சிறந்தவர்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்த மக்களை எடுத்து பண்படுத்தினார்கள், பயிற்சி அளித்தார்கள். இரண்டு மாபெரும் பேரரசுகளும் ஒரே நேரத்தில் வீழ்த்தப்பட்டது. அறுநூத்தி முப்பத்தி ஆறு ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில ரோம பேரரசு தோல்வியுற்றுச்சு. வெறும் நாற்பதாயிரம் படை வீரர்கள் போய் நான்கு லட்சம் ரோமன் பிசாண்டியன் எம்பையரை வீழ்த்தி இருக்கிறார்கள். மன்னர் ஹெராக்ளியஸுக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். கான்ஸ்டன்டைனுடைய வாரிசு, உலகத்தின் முதல் கிறிஸ்தவ பேரரசு, அவருடைய வாரிசு, அவருக்கு எல்லாம் தெரியும். அதனாலதான் அவரே ஒரு முன்னறிவிப்பு செஞ்சார் அபு சுஃபியான்ட்ட. அபு சுஃபியானோடு நடந்த அந்த கருத்து பரிமாற்றங்களை நம்ம படிச்சோம்னு வச்சுங்களேன், இவ்வளவு மோசமான வாழ்க்கை வாழ்ந்த அரபுகளிடம் மிக உயர்ந்த சில பண்புகள் இருப்பதை பார்க்கலாம். அப்போ அவர் சொன்னார், அந்த கான்வர்சேஷனுடைய கடைசியில அபு சுஃபியான்ட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து பேசிவிட்டு கடைசியாக சொன்னார், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் நான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்தை அவர் வெல்வார் சொல்லி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகல, முடிஞ்சு போச்சு. எந்த இடத்துல உட்கார்ந்து சொன்னாரு? இன்றைக்கு உலகத்திலேயே the most sensitive land என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்துல உலகத்தினுடைய இறுதி நாள் வரைக்கும் மிக மிக நெருக்கடியான இக்கட்டான ஒரு பிராந்தியம், ஒரு நிலம் எது இருக்க போகுது அப்படின்னா அது ஜெருசலம் தான் இருக்கும். அந்த ஜெருசலம் வெற்றி கொள்ளப்பட்டுருச்சு. மூன்று மதத்தாருக்கும் சொந்தமான இடம், யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, இந்த மூன்று மதத்தாருக்கும் சொந்தமானது. இந்த மூன்று மதத்தாருடைய புனித தலங்களும் இருக்கக்கூடிய இடம். உலகத்தினுடைய தலை சிறந்த கார்டினல்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க ஜெருசலத்துக்கு. ரோமன் எம்பையர் இருந்து அது பறிபோயிடுச்சு அந்த நிலம். இஸ்லாமிய ராணுவம் முற்றுகையிட்டு இருக்கிறது. ஜெருசலத்தினுடைய அந்த புனித தலம் இருக்கு பாருங்க, திருக்கல்லறை தேவாலயம் என்று சொல்லுவாங்க, சர்ச் ஆஃப் செபல்ச்சர்னு சொல்லுவாங்க. அந்த தேவாலயத்துலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை, ஜீசஸ் வந்து குரூசிபிகேஷன் பண்ணதாக அவர்கள் நம்பக்கூடிய அந்த சிலுவை இருக்கிறது. அதுக்கு பக்கத்துல பத்து கிலோமீட்டர்ல பெத்லஹாம் இருக்கிறது.
அந்த இடம் தான் அவங்க வாழ்ந்த இடம். அதுதான் புனித கல்லறை, கல்லறை திருக்கல்லறை தேவாலயம் என்று சொல்லுவாங்க. உலக கிறிஸ்தவர்களுக்கான தலைமையிடம். நமக்கு எப்படி மக்காவோ அந்த மாதிரி அந்த தேவாலயத்தினுடைய பாதிரியார் சொப்ரோனியஸ் என்று அவருடைய பெயர். உங்களிடம் நான் ஒப்படைக்க மாட்டேன், உங்களுடைய கலீஃபா நீதியாளர் என்று எனக்கு தெரியும். பத்து ஒரு அஞ்சாறு வருஷம் தான் ஆச்சு. இன்னும் சொல்ல போனா ஜனாதிபதியாக பொறுப்பேற்று ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கும். உங்களுடைய ஜனாதிபதி நீதியாளர் என்று தெரியும். உங்களுடைய இறை தூதர் மதீனாவை அமைச்ச ஆட்சியினுடைய அரசமைப்பு சட்டத்தை நான் படித்திருக்கிறேன். கேட்ஸ் ஆஃப் மதீனா என்று சொல்வார்கள். அதுல எப்படி யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, அதே போன்று பலதெய்வ வழிபாட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு எல்லோருக்கும் எப்படி உரிமைகள் வழங்கப்பட்டுச்சோ, அவரவருடைய மத வழிபாட்டு தலங்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சோ அதே போன்று பாதுகாக்கக்கூடியவர் என்று நான் அறிந்திருப்பேன். அவரை வர சொன்னால் தான் சாவியை கொடுப்பேன்ட்டாங்க. ஒரு ஒரு கான்வர்சேஷன். உலகத்துக்கு முஸ்லிம்கள் எதை வழங்கி இருக்கிறார்கள்? ஜனாதிபதி அவர்கள் போறாங்க மதீனாவிலிருந்து, உலகமே வியப்பில பார்த்தது. இரண்டு பேரரசுகளும் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. உலகத்தின் அபரிமிதமான ஆற்றலுடைய ஜனாதிபதியாக உருவாகி வந்திருக்கிறார் கலீஃபா உமர். ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் மதீனாவிலிருந்து ஜெருசலத்திற்கு, வட வடகிழக்கு பகுதியில திசையில் இருக்கக்கூடிய ஜெருசலத்திற்கு செல்லுகின்ற போது ஒரு கழுதையும் நொண்டி கழுதையும் ஒரு ஒட்டகத்தில் கலீஃபா உமர் அவர்களும் அவருக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒருவருமாக செல்கின்றார்கள். கொஞ்சம் தூரம் கலீஃபா உமர் ஒட்டகத்துல போ நடந்து போறாங்க. கொஞ்ச நேரம் அந்த சேவாளர் அந்த ஒட்டகத்துல உட்கார்ந்து, வேலையாளர் ஒட்டகத்துல உட்கார்ந்து மாறி மாறி செல்கின்றார்கள். ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஜெருசலத்தினுடைய சாவி ஒப்படைக்கப் போகின்றோம். உலகத்தினுடைய எல்லா பிரிவு கிறிஸ்தவ திருச்சபைகளுடைய தலைமை குருக்களும் வந்திருக்கிறாங்க. உலகத்தினுடைய இளைய செக்டா இருக்குது பாருங்க, மேட்டுக்குடி மக்கள் எல்லோரும் ஜெருசலத்திற்கு வந்திருக்கிறார்கள். கலீஃபா உமர் வருகின்ற செய்தி வருகிறது. பட்டு கம்பளம் விரியுங்கள் விரிக்கப்பட்டிருக்கிறது. கோட்டை கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது, பட்டு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது. கலீஃபா உமர் வந்து இறங்கின உடனேயோ அன்றைக்கு இஸ்லாமிய ராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க. பார்த்துட்டு, இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர்றீங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாதா? பன்னெண்டு தையல் இருக்குது அதுல. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கையாளர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அபூ உபைதா சொல்றாங்க, ஒரு ஜனாதிபதி ஒரு ஃபங்க்ஷன், அது இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன், உலகம் முழுவதும் இருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க, அதுல ஒரு நீட்டா ஒரு ஜம்முன்னு வரவானாமா? சாதாரணமா கேட்கறது தான். கண்ணியம் என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடியது, உடைகளில் அல்ல. பனிரெண்டு தையல்களோடு வாயில் திறக்கப்படுகிறது, பட்டு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி முன்னால் நடக்கின்ற, பின்னால் இஸ்லாமிய ராணுவ தளபதிகள் எல்லோரும் உள்ளே வருகின்றார்கள். அங்கே நின்ற பெண்கள் நின்ற காட்சியை பார்த்து அனைவரும் தலை குனிந்து கொண்டே சென்றார்கள்.
நேராக அந்த திருக்கல்லறை தேவாலயத்திற்கு அழைத்து அழைத்து செல்லப்படுகிறார் கலீஃபா உமர். பாதிரியார் சொப்ரோனியஸ் அழைத்து வர்றாங்க. இதுதான் எங்களுடைய புனித தலம், உலக கிறிஸ்தவர்களுக்கான மக்கா, உலக கிறிஸ்தவர்களுடைய தலைமையிடம். அங்கே உமர் ரலியல்லாஹு அமர்ந்து அவர்களோடு உரையாடுகின்றார்கள். உரையாற்ற உரையாடிய பிறகு ஒரு ஒப்பந்தம் தயார் செய்யப்படுகிறது. என்ன ஒப்பந்தம்? இதெல்லாம் தான் சமூகத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. முஸ்லீம் ஆட்சி வந்துருச்சுன்னா அதை செஞ்சிருவாங்க, இதை செஞ்சிருவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க. எவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு பொய்களும் புரட்டுகளும் எழுதி குவிக்கப்படுது. அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்றாங்க பாருங்க,
மூஞ்சி மறைக்கிறீங்க, பார்த்தா மூஞ்சி தான்.
கலீஃபா உமர் ரலியல்லாஹுடைய ஒப்பந்தம்.
ஐயாயிரம் அப்புறம் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு இருக்கிறீங்க. அதே
ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய எந்த தேவாலயங்களும் ஒரு சிறு துரும்பளவுக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தப்படாது. உங்களுடைய சிலுவைகள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய ரீச்சுவல்ஸ் இருக்குது பாருங்க, உங்களுடைய விழாக்கள் இருக்குது பாருங்க, உங்களுடைய கல்ச்சர் இருக்குது பாருங்க, அது பாதுகாக்கப்படும், உங்களுடைய உணவு முறைகள் இருக்குது பாருங்க, அது அது பாதுகாக்கப்படும். இன்னைக்கு நீங்க போக ஜெருசலத்துக்கு அந்த சர்ச் ஆஃப் செபுல்ச்சர் பக்கத்துல கலீஃபா உமர் மாஸ்க் ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிடுச்சு. கலீஃபா உமர் பேக்ட்னு அது சொல்லுவாங்க. எழுத்தால் எழுதப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டு இறுதியிலே ஒரு வாசகம் வரும். இது நீங்கள் நீங்கள் கேட்டபடி இது எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுக்கு நீங்கள் சிறிய அளவிற்கான வரி கட்டணும். அந்த வரியை செலுத்தினீர்கள் என்றால் இந்த உலகம் உள்ள வரைக்கும் முஸ்லிம் உம்மத் அதை பாதுகாக்கும். இது இறைவன் மீது ஆணை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கலீஃபா உமர் அவர்கள் கையெழுத்திட்டு சாப்பிட்டு நம்பிக்கையாளர்களுடைய தலைவர் எழுதி கொடுக்கக்கூடிய இந்த ஆணையம், இந்த ஒப்பந்தம் கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கிறது. அதுல சொல்றாங்க பாருங்க, ஒரு சிறிய அளவிற்காக நீங்க வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த வரியை புடிச்சுக்கிட்டு தான் இங்க வந்து எழுதி நிறைய புத்தகங்கள் எழுதி கொடுக்கணும். ஆ ஜிசியா வரியை போட்டாங்க, ஜிசியா வரியை போட்டாங்க, ஜிசி என்ன ஜிசியா வரி? முப்பது பர்சன்டேஜ் வருமான வரிக்கு நீங்க வரி போட்டு சாவடிக்கிறீங்களே, அதை விட வந்துட்டு பெருசாது முப்பது பர்சன்டேஜ். ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தாறு பர்சன்டேஜ். அது என்ன அண்ணன் சொல்லுவாங்க, கேரளா சொல்லுவாங்க, அவங்களுடைய பாணியிலே சொல்லுவாங்க. எது எதுக்கு வரி? Income tax, sale tax, enforcement, அது இது, எக்ஸைஸ் டியூட்டி, அந்த டியூட்டி, இந்த உட்கார்ந்தா வரி, நின்றா வரி, படுத்தா வரி, பேசினா வரி.
ஜிசியா டாக்ஸ், அதை வச்சு அவுரங்கசீப் ஜிசியா வரியை விதித்தார். என்ன ஜிசியானா என்ன? நீங்கள் போர் செய்ய வேண்டிய தேவையில்லை, உங்களுக்காக இஸ்லாமிய ராணுவம் போர் செய்யும், பாதுகாக்கும். நீங்கள் திம்மிகள் என்று அடையாளப்படுத்தப்படுவீர்கள். திம்மிகள் என பாதுகாக்கப்பட்ட மக்கள் என்ற அர்த்தம். உங்களுடைய பெண்கள் வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய குழந்தைகளுக்கு வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய மலகுமார்களுக்கு வரிகட்ட தேவையில்லை, உங்களுடைய முதியோர்களுக்கு வரிகட்ட தேவையில்லை. யார் உழைக்கின்ற திறனோடு இருக்கிறார்களோ, யார் ராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றக்கூடிய திறனோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் அந்த வரி. வேற எதுக்கும் கிடையாது. சேல் டாக்ஸ் கிடையாது, இன்கம் டாக்ஸ் கிடையாது, எந்த டாக்ஸும் கிடையாது இஸ்லாமிக் ஸ்டேட்ல. கலீஃபா உமர் அலி அவங்க அறிவித்தது, ஒருவேளை எங்களுக்கு உங்களை பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால், இவ்வளவு ஒப்பந்தத்தை உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறோம், இந்த ஒப்பந்தம் இந்த உத்தரவாதத்தை எங்களால் பின்பற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் கட்டண வரியை திருப்பி கொடுப்போம் என்று உத்தரவிட்டார்கள். அதே மாதிரியே செய்து காட்டினார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய டமாஸ்கஸ்ல அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் அனுமதி கேட்கிறாங்க, பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது போல இருக்குது, ரோம ராணுவம் மறுபடியும் வருது, என்ன செய்ய? வாங்கிய வரியை திருப்பி கொடுங்கள். இதுதான் வந்துட்டு இன்டர்நேஷனல் ஒரு கான்ஸ்டிடியூஷனை எப்படி உருவாக்கணும், அதுக்கான அடையாளங்கள். ஒரு ஒரு சமூகத்துல, ஒரு நாட்டுல சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகள் என்ன, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாவற்றையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு காட்டி தந்தது. அதுக்கு அவர்களுக்கு உத்தரவிட்ட வழிகாட்டின பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது. அசிலம் சீக்கர்ஸ் ஒரு கான்செப்ட் இப்ப இன்னைக்கு அந்த அதே அந்த universal declaration of human rights இருக்குது பாருங்க. அடைக்கலம் தேடி வரக்கூடியவர்களுக்கு எப்படி நீங்க பராமரிக்கணும் அவங்களுக்கு தெரியாது, ஐரோப்பிய சமூகத்துக்கு தெரியாது. எங்க இருந்து எடுத்திருக்கிறாங்க அத? இன்னைக்கு ரெஃப்யூஜிஸ் ஆக்ட் இருக்குது பாருங்க, அகதிகள் அகதிகளுக்கான சட்டம் எங்க இருந்து எடுத்திருக்கிறாங்க, யார் ரெடி பண்ணி கொடுத்தாங்க? அகதிகளை எப்படி பராமரிக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அந்த மன்னிக்கும் தன்மை, அரவணைக்கும் தன்மை, அடைக்கலம் கொடுப்பது என்பது அரபு சமூகத்தில், இஸ்லாத்துக்கு முந்தைய அரபு சமூகத்தில் இருந்த அந்த பழங்குடி சமூகத்தில் இருந்த ஒரு உயர்வான கோட்பாடு. யாராவது வந்து கேட்டா என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டா உசுரை கொடுத்து காப்பாத்துவாங்க இஸ்லாத்துக்கு முந்தியே. அது அப்படியே இஸ்லாம் அடாப்ட் பண்ணுது. அதுக்கு அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை காப்பாற்றுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்திருக்கக்கூடிய நன்றி கடன் என்ன? உங்களுக்கு எல்லாம் தெரியும், உலமாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அவை ஹிஜ்ரி பத்தாம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி பத்து அறுநூத்தி இருபத்தி ஒன்பது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஓராண்டு காலம் கடுமையான சோதனைகளை சந்தித்த காலம். நம்ம எல்லாரும் பயான்ல கேட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். நெருக்கடியான காலம், சாதாரண காலம் அல்ல. தாயை போன்று மனைவியாக இருந்து தாயை போன்று எல்லா நிலைகளிலும் நின்று அரவணைத்த அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத்தாகி போனார்கள். அறுபத்தி ஐந்து வயதிலே வஃபாத்தாகி போனார்கள். துவக்க நாள் முதல் அரவணைத்து பாதுகாத்த அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகி போனார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் வஃபாத்தாகி போனார்கள். சமூகத்துல ஒரு மிகப்பெரிய இரும்பு கேடயமாக நின்று மக்கா நகரத்துக்குள்ள அந்த கிராமத்துல மிகப்பெரிய இரும்பு கேடயமாக நின்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு இஸ்லாத்தை தழுவிய மக்களையும் பாதுகாக்கும் அரணாக நின்றது. எவ்வளவோ தாக்குதல் வந்ததுக்கு கூட அசைந்து கொடுக்காமல் நின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபூ தாலிப் அவர்களும் வஃபாத்தாகி போனார்கள். அந்த பொறுப்புக்கு அபூஜஹில் வருகிறார். மக்காவுடைய தலைவர், குறைஷியனுடைய தலைவர் அபூ தாலிப் இறந்து போயிட்டார். யார் பொறுப்பு? அபூஜஹில் வருகிறார், அதுக்கு பொறுப்புக்கு வருகிறார். வந்த உடனேயும் அந்த பாதுகாக்க ஒப்பந்தத்தை வந்துட்டு டக்குன்னு அவங்களால தடுக்க முடியல, நிறுத்த முடியல. ஆனால் சில காலங்களிலே அவன் நிறுத்தி விடுகிறார், பாதுகாக்க முடியாது. அதன் பிறகு தாக்குதல் அதிகமாகுது, ஊர் விளக்கம் செய்யப்படுகின்றார்கள். ஆட்டினுடைய குடல், ஒட்டகத்தினுடைய குடலை எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. தொழுதுகிட்டு இருக்க நேரத்துல கல்லால் அடிக்கப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார்கள், எங்க போறதுன்னே தெரியல. கொடுமையான காலம். அதோடு சரி இந்த ஊரை விட்டு வெளியில போகணும்னு சொல்லி ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் மலை உச்சியில இருக்கக்கூடிய தாயிஃபுக்கு போறாங்க. அது நிறைய பேர் உம்ரா செஞ்சுட்டு வந்தவங்க இருப்பீங்க. மக்கால இருந்து தாயிஃபுக்கு ஏறுறது அவ்வளவு சாதாரண விஷயம். இன்னைக்கு கார் போயிருது. செங்குத்தான மலை இருக்கக்கூடிய இடம். அங்கே ஏறி போய் அங்க போய் சொல்லி சித்தாந்தத்தை சொல்லி கொள்கையை சொல்லி அங்கேயாவது ஆதரவு கிடைக்க வாழலாம் அப்படின்னு அங்க போனா அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய வளர்ப்பு மகனான ஸைதும் போறாங்க. அங்கேயும் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், ரத்தம் வர வரக்கூடிய அளவுக்கு கல்லால் அடித்து விரட்டப்படுகிறார்கள். எவ்வளவு தாங்க முடியும்? மலையிலிருந்து கீழே இறங்கி வர்றாங்க, எங்க போறதுன்னே தெரியல, நிர்கதியா நிக்கிறாங்க. யார்கிட்ட போறது, எங்க போறது? அரவணைக்கிறதுக்கு மனைவியும் இல்ல, சிறிய தந்தையும் இல்ல, சொந்தங்கள் எல்லாம் கைவிட்டுருச்சு. சரி அடைக்கலம் இங்கேயாவது அடைக்கலம் கொடுக்கணும் வந்த இங்கே அடிச்சு வரட்டுறாங்க. காயத்தோடு ரத்த வழியை அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்து அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. செய்து அனுப்புறாங்க. ஒரு ரெண்டு பேர்த்த சொல்லி அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அடைக்கலம் கொடுக்க முடியுமா? ஏன்னா அரபுகள்ட்ட இருந்த கலாச்சாரம், ஒரு பழங்குடி தலைவர் அடைக்கலம் கொடுத்துட்டா அதான் ரூல், யாரும் அவர்களை தொடக்கூடாது. ரெண்டு பேரும் மறுத்துறாங்க. கடைசியில ஒருத்தர் அனுப்புறாங்க, இவர்கிட்ட கடைசியா நீங்க போய் கேளுங்க.
முத்தீம் இப்னு அதீன் என்ற அவருடைய பெயர். அவர் ஒரு பெரிய தலைவர். வரக்கூடிய ஹாஜிகளுக்கு எல்லாருக்கும், மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு எல்லாருக்கும் நீர் சப்ளை பண்ணக்கூடியவங்க, உணவு சப்ளை பண்ணக்கூடிய பெரும் பொறுப்பு. பல்லாண்டு பல ஆயிரம் வருடங்களாக அந்த குடும்பம் தான் இருக்குது. குறைஷி குலத்திலேயே அது ஒரு பிரிவு. அது எல்லா சட்டங்களும் வருது, நெருக்கடிகள் அதிகமாகுது, பள்ளிவாசலுக்கு சிக்கல் வருது, வக்ஃபு சொத்துக்களுக்கு சிக்கல் வருது. இறைவனுடைய பாதையிலே கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் ஏழை எளிய மக்களுக்கு, தேவையுடைய மக்களுக்கு தானமாக செலவழிங்கள் என்று வாரி கொடுத்து விட்டு சென்ற சொத்துக்கள், அந்த சொத்துக்களுக்கு சிக்கல் வருது. என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி கையாளுறதுன்னு தெரியல. ஏன் கையாளக்கூடிய இடத்துல ஆள் இல்லை, ஏன் அனுப்பல? ஈரோட்டில இருந்து ஒரு பத்து பேர் இன்டர்நேஷனல் லா படித்த லாயர்ஸை ஏன் உருவாக்கல எழுபது வருஷத்துல? எல்லாம் உலமாக்கள் உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. உங்க வீட்டுல எத்த எவ்வளவு பிள்ளைங்க உருவாகி வந்திருக்குது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஐம்பது பேர்த்த ஈரோட்ல இருந்து அக்ரஹாரத்துல இருந்து அனுப்பணும் அப்படின்னு ஏன் சிந்திக்கல? இன்னைக்கு ஐம்பது பேர் இன்டர்நேஷனல் லா படிச்சவங்க சுப்ரீம் கோர்ட் இருந்தா இந்த மாதிரியான சட்டம் வரும்போது எதிர்த்து நின்றுப்பானா இருக்க மாட்டானா? ஒரு கபில் சிபில எவ்வளவு நாளைக்கு தான் பாதுகாத்துட்டு இருக்க முடியும்? அவர்கிட்ட போய் நிக்க முடியும். ஆங்கிஸ் மெடிசன் இரண்டாயிரம் வருஷ வரலாற்று எல்லாத்தையும் பற்றி படித்து விட்டு சொன்னார், எஸ் it's true. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இந்தியா உலகத்தினுடைய பொருளாதார வல்லரசாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னால ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகள் யாருடைய ஆட்சி இருந்துச்சு? அந்த நேரத்துல யாருடைய ஆட்சி இருந்துச்சு? முகலாய பேரரசு அதை பண்ணிடுச்சு, இதை பண்ணிடுச்சு, உலகத்தின் பொருளாதார வல்லரசாக வீற்றிருந்தது. எந்த பாட புத்தகத்துல படிக்க முடியும்? எந்த பாட புத்தகம்? இதுதானே வரலாறு எனக்கு சொல்லித் தரணும். என் பிள்ளைக்கு அதைத்தானே நான் சொல்லித் தரணும். தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு நான் சொல்லித் தரணுமா வேணாமா? அதனால அன்பு சகோதரர்களே, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அற்புதமான ஒரு ஆக்கத்தை அண்ணன் பழக்கருப்பையா அவர்கள் தங்களுடைய மிகுந்த வேலைப்பளுவுக்கு இடையே இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கிறார்கள். நிறைய புத்தகங்கள் வரணும். அறிவு அறிவாளிகளிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு அறிவாளி ஓராயிரம் மக்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தகுதி படைத்தவர். சும்மா இல்ல, பாலிசி மேக்கர்ஸ் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட மாற்றத்தை புத்தகம் தான் ஏற்படுத்தும். யார்ட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. இஸ்லாத்துல ஒரு அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா பள்ளிவாசல்ல வந்து கேட்க மாட்டாங்க. இந்த நூல்கள் தான் பேசும், புத்தகங்கள் தான் பேசும். அதனால அறிவாளிகளிடம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆக்கத்தை அண்ணன் பழக்கருப்பையா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால இந்த புத்தகத்தை வாங்கி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். குறிப்பா கல்யாணங்கள்ல அந்த புத்தகத்தை வாங்கி இலவசமா கொடுக்கணும். அது நம்முடைய கடமை. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய, ஏன் அவதூறுகள் அதிகமா இருக்குது? அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நம்முடைய வேலைகளை செய்யணும். அதுக்கு ஒரு அருமையான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரர் அக்பர் அலி அவர்கள். அதுக்கான வெளியீட்டு விழாவை கடுந்த கடுமையான சிரமங்களுக்கு மத்தியில் ஏற்பாடு செய்ய அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறாங்க. மிகச்சிறந்த ஈரோட்டினுடைய மிகச்சிறந்த அறிவாளியை அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் கையில் அந்த புத்தகம் வெளியிட இருக்கிறது. அதனால இங்கே நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவுக்கும் இந்த புத்தகம் வெளியிடப்படணும். அங்கேயும் இது குறித்து பேசப்படணும். மக்கள்கிட்ட செய்திகளை கொண்டு போய் சொல் செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். எங்களுடைய நிலை, இந்திய முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலை அவதூறுகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்கிறதுக்கு இந்த புத்தகம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அது கண்டிப்பாக மாற்றி அமைக்கும். ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, உங்க புள்ள ஆற்றலுடைய புள்ளையா மாறி மாத்தி எடுக்கணும். நீங்க கடையில கொண்டு போய் மறுபடியும் வச்சீங்கன்னா கடையை மட்டும் பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா சிக்கல் வந்து கடையோடு சேர்த்து சிக்கலை ஏற்படுத்திடும். வீட்டை பாதுகாக்க முடியாது. பாதுகாக்கக்கூடிய திறனோடு ஆற்றல் மிக்கவர்களாக, சர்வதேச நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடியவர்களாக ஈரோட்டிலிருந்து உங்க பிள்ளைகளை நீங்க உருவாக்கி எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.